அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இழந்த நம்முடைய சொத்துக்கள், செல்வங்கள், பதவி இது எல்லாத்தையுமே மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை குறித்து தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். இந்த நாளில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுதுங்க. இது புதன்கிழமை அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ ஏகாதசி வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் முழுமையுமே பயன்படுத்தி தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு முறை வரக்கூடிய ஏகாதசி திதிக்கும் தனி சிறப்புகள் வந்து உண்டுங்க. அதுவும் வளர்பிறை ஏகாதசி திதி அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையின் வளமைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் நம்ம பெருமாளிடம் கேட்டு முறையிடும் போது கட்டாயம் அவர் வந்து தருவார். அதே போல் தேய்பிறை ஏகாதசி திதியான நாளைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் யார் ஒருத்தங்க விரதம் இருந்து, அதாவது விரதம் இருக்கணும்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து மாலை பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வழிபாடு செஞ்சு அங்கே தர நிவேதனம் சாப்பிட்ற வரைக்குமே வீட்டில் வந்துட்டு எந்த உணவுமே எடுத்துக்க மாட்டாங்க. சுத்தமான பாத்திரத்தில் குடி தண்ணீர் பிடிச்சு வச்சு அதில் கைப்பிடி அளவு துளசி இலைகளை போட்டு அந்த துளசி தீர்த்தத்தை மட்டும்தான் அந்த நாள் முழுவதுமே குடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் இந்த அளவுக்கு சிரமப்படணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. காலையில் எழுந்ததுமே நேரமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையிலேயே பெருமாளுடைய படம் இருந்ததுங்கும் போது அந்த படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி நாம கட்டியால் ஒரு நாமம் போட்டு விட்டு பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த துளசி இலையை வச்சு அவருக்கு ஒரு டம்ளர் பானகம் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யறதே அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். நேரம் கிடச்சிச்சு அப்படின்னா காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று அவசியம் வந்து நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி போகும்போது நீங்கள் துளசி மாலை வாங்கிட்டு போய் சமர்ப்பணம் செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இவை தாண்டி ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் துளசி இலைகளை தனித்தனியாக எடுத்துக்கிட்டு எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு மனதார வேண்டிக்கிட்டு பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் அப்படியே வந்து சுற்றி வரணும். ஒவ்வொரு முறை வரும்போதும் எண்ணிக்கைக்காக நீங்கள் ஒவ்வொரு துளசி இலையும் கொடிமரம் இருக்குது இல்லையா, அந்த கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அடுத்து இரண்டாவது சுற்று வரும்போது இரண்டாவது துளசி இலையை வைக்கணும். இதுபோல் இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றி வந்து இருபத்தி ஏழு துளசி இலைகளையும் சமர்ப்பணம் செய்யறது கூடுதல் பலனை கொடுக்கும். மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த பண கஷ்டமெல்லாம் நீங்கணும், நிரந்தரமாக வறுமை அப்படிங்கிறது நம்ம விட்டு போகணும், கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற விஷயத்த அவசியம் வந்து செய்யுங்க. ஏன்னா பெருமாளுடைய திருமார்பில் குடியிருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார். எவர் ஒருத்தங்க தன்னுடைய கணவர், அதாவது மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே வந்துட்டு கூப்பிடாமலேயே கேட்காமலேயே செல்வங்களை வாரி வழங்குவாங்க, நிரந்தரமாக வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதாவது எந்த வீட்டில் பெருமாளுக்குரிய வழிபாடு விரதம் எல்லாம் இருக்கிறாங்களோ அங்கே வந்து மகாலட்சுமி தாயாருக்குன்னு தனியாக ஒரு பூஜைகளே செய்ய தேவையில்லையாம், அவங்களே வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள். இது வந்து உங்களில் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. சரி, இப்போது இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து இந்த பதிவில் வந்துட்டு சொல்ல போகிறேன். இதை வந்துட்டு நீங்கள் அவசியம் வந்து செய்யுங்க. ஏன்னா நம்முடைய கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையை வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைனா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அங்காரகன் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு இந்த தேய்பிறை ஏகாதசி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது நம்முடைய கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ உங்களுக்கு ஒரு வரி மந்திரம் ஒன்று வந்து சொல்லித்தரேன். இதை வந்துட்டு நீங்கள் பதினோரு முறை மட்டும் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த முறை கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி தான். அடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் பதினொன்றாம் தேதி. அடுத்தது இது நவம்பர் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது மாதம். அப்போ பதினொன்று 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 அப்படின்னு இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லித்தர போகிற இந்த மந்திரம் வந்து தீராத பணப்பிரச்சனை தீர்க்கவும், அடைக்க முடியாத பெரிய அளவு கடன் வாங்கியிருந்தாலும் அதை சுலபமாக அடைப்பதற்கும், அடகு வச்ச நகையை மீட்பதற்கும், சொத்து நகைகள் இதெல்லாம் உங்களை யாராவது ஏமாற்றி பிடுங்கியிருந்தாங்க அப்படின்னா கூட திரும்ப அது உங்கள் கைக்கே வருவதற்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, மேலும் குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது குளிக்கலைனாலும் பரவாயில்ல, முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு உங்களை நீங்களே சுத்தம் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எக்காரணம் கொண்டும் இந்த மந்திரத்தை பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போதோ நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க செஞ்சிட்டீங்கும் போதோ வந்துட்டு சொல்லக்கூடாது. சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். மந்திரம் மட்டும் சொன்னால் போதுமா? பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றணுமா?
நிவேதனம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் சுத்தமாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பதினோரு முறையோ இருபத்தி ஒரு முறையோ நூற்றி ஒரு முறையோ சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இதுதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்கிறதுனாலும் தாராளமாக சொல்லலாம். அப்படி தினமும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒவ்வொரு முறை பெருமாளுக்குரிய இந்த ஏகாதசி திதி வரும்போதும் இந்த சனிக்கிழமை வரும் இல்லையா, அந்த நாள் அன்னைக்குமாவது ஒரு பதினோரு முறையாவது சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லிடலாம். சரி, இது வந்து சுத்தமாக இருக்கிறவங்க தான் சொல்லணும்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து சொல்லுவேன் இல்லையா. அப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்க, வேற்று மதத்தை சார்ந்தவங்க, இவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து மகாவிஷ்ணுவிற்கும் உகந்தது, மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது, பண வரவை ஈற்று தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கை மட்டும் நிறைவேறணும்னா நீங்கள் க்ரீன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேறு விதமான கோரிக்கைகள் நிறைவேறணும்னா நீங்கள் ரெட் எடுத்துக்கலாம். இப்போ ரெட் எடுத்துக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய நாள் இல்லையா, இப்போ அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு, அதனால் நாங்கள் ரெட் கலரும் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஏலக்காயையும் இந்த பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை நீங்கள் ஏலக்காயில் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இந்த நம்பர் வந்து மகாவிஷ்ணுரிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் கேட்டதை கேட்ட உடனே தரக்கூடிய பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது ஏலக்காயில் எழுதிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு எந்த கோரிக்கை நிறைவேறணுமோ அது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணின பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ வந்து வச்சுருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் ஏகாதசி திதி வரும் இல்லையா, அதுவும் தேய்பிறை ஏகாதசி திதி வரும். நான் முன்கூட்டியே வீடியோ வந்து போடுறேன். அந்த சமயத்தில் இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.